的温暖。 கண்ணீர் கலந்து கடலில் மட்டம் கூடுதல சொல்லி கொடுத்துருந்த வருகிறே உயிரை தவிர சொந்தமில்லையே காதலுக்குலகே சொந்த பாடல் சாவை அழைத்து கடிதம் போட்டேன் காதலுக்கு முன்பு ஒரு சாவை தவிர்க்க சக்தி கேட்கிறேன் காதல் வந்த பின்பு உன்னால் தான் என் கடல் அலை புறங்கதே இல்லை உன்னால் என் நிலவுக்கு உடல் நடம் இல்லை கடல் துயில் கொள்வதும் குளம் கொள்வதும் நான் உயிர் வாழ்வதும் உன் சொல்லில் உள்ளதடி உன்னிற்கானுதடி கொண்டுதடி காதல் வந்திருந்த பிறந்த மண்ணை அள்ளித் தின்றேன் உன்னை காண முன்பு நீ நடந்த மண்ணை அள்ளி உன்னை கண்ட பின்பு அன்னை தந்தை கண்டதில்லை திருந்த பின்பு என் அத்தனை உறவும் மொத்தம் கண்டேன் உன்னை கண்ட பின்பு தொடங்கவே இல்லை முடிவத விளங்கவே இல்லை நான் கரையாவதும் இல்லை முறையாவதும் வளர்ப்பிரையாவதும் உன்னிருக்கம் தான் எண்ணீரை கொள்ளுதடி காதல் வந்த சொல்லிய என் கண்ணீர் வழியே உயிரும் வழிய கரையில் கரைந்து இருக்கிறேன். சுத்த மண்ணிலே மீனாக மனம் வெட்ட வெளியிலே வாடுதடி சுத்த மண்ணிலே மீனாக மனம் வெட்ட வெளியிலே வாடுதடி கண்ணீர் கலந்து கண்ணீர் கலந்து கடல் வா